அப்பா, தொழிலை ஆரம்பிக்கணும், அதுல எனக்கு தடை இருக்குன்னு கேட்டு வந்தது யாருடா? வா என் செல்ல குட்டி வா. 4.5 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வருமானத்துக்குரிய வேட்கை யாவும் தடையாகி பிரச்சனையாகிறது. இருக்கிற பணமும் இழந்து இப்போ கடனும் கொடுமையும் நடக்கும். உன் சொல்ல கேட்கறதுக்கு இந்த பிள்ளைகளும் இல்லை, சரியான ஆட்களும் இல்லை. அதனால அடுத்த கட்டத்துக்கு இந்த தொழிலை சரி பண்ண முடியுமா, அல்லது மாற்றி விட்டு கொஞ்சம் பணத்தை பெற்று பேசாம செவனேன்னு இருக்கவான்னு கேட்க காலம் வாமா. அப்படியா? வருகிற பௌர்ணமியில இருந்து தொழிலுக்கு ஆக்கம் கிடைக்கும், உடலுக்கு ஒரு மாற்றம் தந்து.
மகனும் சொல்லுபடி கேட்க மாட்டேங்கிறான். கல்யாணம் தடையா இருக்கு.
அவன் சொல்ல ஒருமையா சொல்ல கேட்க மாட்டான்னு சொல்லிட்டு என்ன, பௌர்ணமி வர பொறுமையா இருந்துக்கான், வெற்றி ஆக்கிட்டாங்க.
கல்யாணம்.
17 ஆண்டுகளுக்கு முன்பு பல கோடிகளை பெற்று தொழிலையும் குடும்பத்தையும் ஊக்கமாக நடத்தியவன் நீ. என்னடா?
ஆமாய்யா.
ஆனா இப்போ சமீபமாக பெற்ற கோடிகளில் சிலவற்றை இழந்தோம். உண்மையா இல்லையா?
ஒரு பிள்ளை இறந்துட்டு
அதே போல உயிரை பற்றி ஒரு பக்கம் இருந்தாலும் இழந்த செல்வமும் பல. இப்போ உனக்கு நீ இழந்ததையும் மீட்டி தரணும், அதற்கு ஆதாரமாக ஒரு நிலைகளை நான் உருவாக்கி தரணும்.
ஒரு பிள்ளை தவறி போயிடுச்சு, கொரோனா. ஒரு பிள்ளை, ஒரு பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளைக்கு வாரிசு உருவாக்கும். மக்கள்
காரணம் அப்பா, அதான் நான் மறைக்கணும்னு நினைச்சா அவன் மறைக்க மாட்டான். மாந்தளிர் பத்தி கேள்விப்பட்டிருக்கியாப்பா?
சரிங்க.
மாந்தளிர் பத்தி கேள்விப்பட்டிருக்க?
மான் தளிர், மான் தளிர்.
மாந்தளிரை அவித்து
ம்
சாறு பண்ணி குடித்தால்
சரிங்க,
பூப்படையாத மேனியும் மூப்படையும்
சரி
என்று ஒரு விளக்கம் இருக்கு.
சரி
நல்லா புரிஞ்சுக்கோ.
சரிங்க
அதனால நீ தனியா உட்கார்ந்து என்கிட்ட விளக்கத்தை கேட்டு தெளிவடைந்து சந்தோஷமட
சரிங்க. குழந்தை பாக்கியம் பையனுக்கு, என் பையன்
பண்ணித்தாரேன். மாந்தளிரை சாப்பிட சொல்.
சார் சார் இன்னொரு பையனுக்கு வேலை வாய்ப்பு
அந்த வேலை வாய்ப்பு அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம்.
ஆமா, இந்த குழந்தைக்கு இப்ப நான் சொன்ன மருந்து
அது வீட்டுக்காரங்க மறந்து குழந்தை இருக்கு. கை கால் சாப்பிட்டு
அதை நான் பண்ணி தரேன்பா, கவலைப்படாத.
நல்லதுப்பா.
தில்லை திருச்சிற்றம்பலம் போயிருக்கியா?
நான் போயிருக்கேன். பேரு சிதம்பரம் தான்.
அதானே கேட்டேன், போயிருக்கியான்னு கேட்டேன்.
பேரு சிதம்பரம்.
இந்தா 2 கனி தாரேன்.
சரிங்க. வீட்டுக்காரமாக தான் அனுப்பிச்சி விட்டுச்சு.
இந்தா மனைவிக்கு ஆரோக்கியத்தை தந்துடுதப்பா, கவலைப்படாண்டாம்.
ஆமாய்யா, ஆமாய்யா.
ஒரு கை கொடுத்து தூக்குப்பா. இந்த 2 கனியை அறுத்து மனைவியுடைய மேனியெல்லாம் தேய்ச்சி குளிக்க வைக்கணும்.
சரிங்க சரிங்க.
கருப்பசாமிக்கு
நன்றி.
karupasamy, என் உடல்நிலையில இருக்கிற இந்த பாதிப்புக்கு யாரோ ஒரு செய்வனை வச்சிருக்காங்க. என்ன மகனே, போட்டி பொறாமையால ஒரு பாதிப்பு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல வரும். அர்த்தமா? ஆனா இது கிரகத்தால் ஆனதுதானே தவிர எந்த மனிதனாலும் ஏற்பட்ட பகைமை அல்ல அப்படின்னு உத்தரவு. நல்லா புரிஞ்சுக்கலாம். அதே போல ஒரு வீடை உருவாக்கி தரணும் என்பது உன் ஆசை. அதுக்கு வழிவகுக்க முடியுமான்னா வைகாசியில அதுக்கு வழி இருக்குன்னு உத்தரவு. அதுக்கு இடையில ஒரு மகனுடைய கல்வியில உயர்வையும் தெளிவையும் காட்டி தர நினைக்கிறேன். கால் வரட்டுவா. வேற என்னப்பா கேட்கணும்? கேளு. இதெல்லாம் நினைத்திருந்தா போதும்ல, வெற்றியாக்கி தரேன். காப்பாற்று. ஊரோட சேர்த்தணும்லாடா, சேர்க்கணுமா வேண்டாமா? சேர்த்தாச்சு, போயிட்டாங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.